அனைவருக்கும் வணக்கம். அனைவருடைய வாழ்விலும் அனைத்து நலங்களும் வளங்களும் பெற்று பதினாறு வகை செல்வங்கள் பெற்று நீண்ட காலம் உடல் ஆரோக்கியத்துடன் வாழ அனைவரையும் வாழ்த்துகிறேன். இருபத்தாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பன்னெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை பதினெட்டு மாதங்களுக்கு, அதாவது ஒன்றரை ஆண்டு காலங்களுக்கு உண்டான ராகு கேது பயிற்சி. இந்த ராகு கேது பயிற்சியாகப்பட்டவர் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலன்களை கொடுக்கும் அப்படின்றத பற்றி நம்ம விரிவாக தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய சர்ப கிரகங்கள் அப்படின்னு சொல்லுவோம். ராகு கேது சாயா நிழல் கிரகங்கள். சுபஸ்ரீ வி விஸ்வாச விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூணாம் தேதிங்க இருபத்தாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை சாயங்காலம் நாலு இருபத்தெட்டு மணிக்கு புரட்டாதி நட்சத்திரத்தில் மூணாம் பாதம் கும்பராசிக்கு ராகுவும், உத்தர நட்சத்திரம் சிம்மராசிக்கு ஒன்றாம் பாதத்தில் கேதுவும் பயிற்சியாகி அங்கு ஒன்றாண்டு காலங்கள் அமர்ந்து தனதுடைய ஆட்சி அதிகாரங்களை அங்கே முழுமையாக செலுத்துவார்கள். ஸோ ராகுவும் கேதுவும் சேர்ந்தாப்புல தாங்க பயிற்சி ஆகும். ராகு இப்போ பொதுவாக நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், பிரம்மாண்டகாரகன் ராகு, சாயா நிழல் கிரகங்கள், சர்ப கிரகங்கள். இவர்களுக்கு சொந்த வீடு கிடையாதுங்க. இப்போ கும்பராசியில் போய் ஒரு ராகு உட்கார்றான்னா கும்பராசியினுடைய ஆதிக்கத்தை அவரை எடுத்து பாருங்க. சிம்மராசியில் வந்து கேது உட்காரான்னா சிம்மராசிக்கு உண்டான ஆதிய நிலைகள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு கண்ட்ரோல் வந்துருங்க. அப்போ இந்த ஒன்றரை வருடங்கள் சிம்மராசியில் கேதுவும் கும்பராசியில் ராகுவும் அமர்ந்து தன்னுடைய ஆட்சி அதிகாரங்களை அதை ஆக்குபை பண்ணக்கூடிய கிரகங்கள். எந்த வீட்டில் போய் உட்கார்றாங்களோ அந்த இடத்த இவங்க வந்து தனதாக்கி கொள்ளக்கூடிய ஒரு தன்மைகள் பெற்றவங்க ராகு கேதுன்னு சொல்லக்கூடிய சாயா சர்ப நெல் கிரகங்கள் என்று பேருங்க. ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, கேது போல் கெடுப்பாரும் இல்லைங்க. அள்ளி கொடுக்குப்பா அப்படிங்கிற ராகு கேதுங்க. ராகு கொடுப்பா அப்படிங்க, கேதுக்கு எடுத்து கொடுப்பா அப்படிங்க. பொறுமையாக இருக்கணுங்க. பொறுமையாக இருந்தால் பெருமையாக வாழலாங்க, பொறுமையாக இருந்தால் செவிச்சு போடலாங்க. விளங்குதுங்களா? இந்த ராகு கேதுவிற்கு தனியாக வீடெல்லாம் இல்லைங்க. ஆனால் தசாபுத்திகள் உண்டுங்க. ராகுக்கு வந்து பதினெட்டு ஆண்டுகள் தன்னுடைய தசாபுத்திகளை நடத்துவாருங்க. கேது ஏழு ஆண்டு காலங்கள் நடத்துவாருங்க.
சொந்த வீடு கிடையாதுங்க. ஆனால் தசாபுத்திகள் ராகுக்கு பதினெட்டு கேதுக்கு ஏழாண்டு காலங்கள் இருந்து அரசனை ஆண்டியாக்குவதும் ஆண்டியை அரசனாக்குவதும் கன்னியாராசிக்கு ஏறுங்க சொல்லுவாங்க. இந்த ஒன்றாண்டு காலங்கள் ராகு கேதுவினால் தொழில் நஷ்டம், பொருளாதார நஷ்டம், அவமானங்கள், அவப்பேருக்கள், தான் பெற்ற பிள்ளைகளால் அசிங்கம் நிலைகள், சொந்த பந்தங்களோட விரோத நிலைகள், உடல் உபாதைகள், இருப்போமா இருக்க மாட்டோமான்ற ஒரு நிலைகள், கணவனுக்குள்ள கூச்சல் குழப்பம், சண்டை சச்சரவு, பிரிவினை, அவமானங்கள், தற்கொலை எண்ணங்கள், இது எல்லாமே ஆட்டி படித்தாருங்க. பூராம ஆட்டி படித்தா அப்படிங்க ராகு கேதுங்க. இங்கிருந்து ஆட்சி அதிகாரங்கள் செலுத்தி போட்டு மொல்லமாக சிம்மராட்சிக்கு போயிருக்கா அப்படிங்க. வருகின்ற இருபத்தாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை நாலு இருபத்தெட்டு மணிக்கு சிம்மத்தில் கேதுவும் கும்பத்தில் ராகுவும் பெயர்ச்சி ஆகுறாங்க. கவனமாக இருக்கணுங்க கும்பராட்சிக்காரங்க. பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு தாட்டிக்கலாங்க. ஆனால் கேதுவினால் ஒரு சில பாதக நிலைகள் அடையக்கூடவங்க, உடல் உபாதைகள் அடையக்கூடவங்க சிம்மராட்சிக்காரங்க மிக மிக கவனமாக இருக்கணுங்க. ஆல்ரெடி உங்களுக்கு இதுக்கு முன்னாடியே பிரச்சனைகள் போயிட்டுருக்கு. ஒரு புறம் அஷ்டம சனிங்க, ஒரு புறம் குருங்க, பற்றாக்குறைக்கு இப்போ இவரும் வர அப்படிங்களாமா. இப்படி என்னங்க, எந்த விஷயத்தையும் கண்டுக்க வேண்டாங்க, கோவப்பட வேண்டாங்க, அமைதியாக இருக்கணுங்க. நீங்கள் சொல்லிலாம் எந்த பொட்டு பொசுக்கு யாரும் கேட்கறது இல்லைங்க. அதனால் உங்கள் ஜோலி ஆச்சு நீங்கள் ஆச்சு இருந்து போட்டிங்கன்னா அவமானங்கள்லேருந்து தப்பிச்சுக்கலாங்க. யாருக்கும் அந்த அட்வைஸும் பண்ண வேண்டாங்க. ஏன் சொல்லணுங்க சொல்லுங்க, ஏன் அட்வைஸ் பண்ணி போடணும், அவங்களுக்கு புத்திமதி சொல்லணும். எந்த பிள்ளைங்க அதை ஒரு தாய் தப்புன்னு சொல்கிற புத்திமதி கேட்குற அப்படி சொல்லுங்க. அதனால் எல்லாருக்கும் எல்லாமே தெரியுங்க. நம்ம ஒரு அங்கலாப்பில் ஒரு க சங்கட்டத்தில் சொல்லிக்கிறோங்க, அது அவங்களுக்கு தப்பாக வந்து ஜோடிக்கப்படுங்க. அதனால் உங்களுக்கு பரிகாரம் அப்படின்னா சிம்ம ராசி கன்னி ராசிக்காரங்களுக்கு அமைதியாக இருந்துக்கிறது தாங்க பரிகாரம். அனாவசியமாக ஆறு விஷயத்திலும் தலையிட வேண்டாங்க. நீங்கள் உண்டு ஜோலி உண்டுன்னு இருந்து போட்டிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனைகளும் ஒரு சில சங்கட்டங்களையும் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறீங்க. இன்னும் அனுபவிக்கிற நிலைகளை கொடுக்கும். ஏன் குறிப்பாக அந்த ரெண்டு ராசிக்கு சொல்கிறேன்னா, இப்போ சிம்ம ராசிலேருந்து வேலைக்கு போட்டு கே இங்கே வர அப்படிங்க சனி கண்ட சனியாக வர அப்படிங்க. சிம்ம ராசிக்கு கண்ட சனி முடிச்சு போட்டு அஷ்டம சனியாக உட்கார்ற அப்படிங்க. ஸோ அந்த ரெண்டு ராசிகளுக்கு சனினால் பாதக நிலைகளை கொடுக்குங்க. பற்றாக்குறைக்கு மீன ராசிக்கு ஜென்ம சனியாக உருவெடுப்பாருங்க. ஸோ அவரும் கொஞ்சம் பிரச்சனைகள் அல்லல்களை கொடுப்பாங்க. ஸோ கவனமாக இருந்துக்கோணுங்க.
இந்த ராகு கேது இவர்கள் ராகு கும்பராசிக்கு பயிற்சி ஆவதால் கும்பராசியில் பதினெட்டாம் தேதி அமர்ந்து தன் முழு ஆட்சி அதிகாரத்தையும் வெளிப்படுத்துவாருங்களாமா. அதே போல் சிம்மராசியில் கேது அமர்ந்து பதினெட்டு மாதங்களும் தன்னுடைய முழு ஆட்சி அதிகாரங்களை இங்கே அவங்க வெளிப்படுத்துவாங்களாமா. அள்ளி கொடுக்கும் ராகு இந்த பதினெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பயிற்சியாகி வரக்கூடிய இந்த ராகு கேது பயிற்சியாகப்பட்டவர் கேதுவாகப்பட்டவர் அற்புத யோக பலன்களை கொடுப்பாருங்களாமா. இந்த பதினெட்டு வருஷத்தில் சாதிக்காதது சாதிக்கிற ஒரு பெரும் பலத்தை மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த வீட்டிலிருந்து அவர்களுக்கு ராகு திசை வரும்போது பெரும் யோகத்தை கொடுப்பாருங்களாமா. சொல்கிறேன் இல்லைங்களா, ராகு போல் கொடுப்பாரும் இல்லை, கேது போல் கெடுப்பாரும் இல்லைன்னு. அப்போ ராகு எந்த இடங்கள்ல அம்மா எல்லா இடத்துலையும் அவர் கொடுக்க மாட்டேன் அப்படிங்க. எந்த இடங்களில் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து பாருங்கள், அந்த இடங்களில் வந்து மேசம், ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம். மகர ராகுக்கு நிகர ராகு இல்லை. கடக ராகு க கடல் கடக்க வைப்பாருங்க. கன்னியா ராகு படிப்பு வல்லமை கொடுப்பா அப்படிங்க. விருச்சிக ராகு சொத்து பத்துக்களை தாட்டி விட்டுவா அப்படிங்களாமா. அதனால் ஒரு அற்புத யோக பலன்களை கொடுப்பாருங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. பெரும் வளர்ச்சிகளை வந்து இவர்கள் வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தன்னுடைய ஆட்சி அதிகாரங்களை வெளிப்படுத்தி மிக பெரும் ஒரு யோக நிலைகள் ராகுவால், ராகுனுடைய கிரகத்தால் மிகப்பெரிய ஒரு யோக நிலைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அந்தஸ்து அமைப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுக்கக்கூடிய நிலைகளில் உட்கார்ந்துருக்கா அப்படிங்க. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. இதில் வந்து பெரும் ஒரு ஆட்சி அதிகார நிலைகளையும் அந்தஸ்து உயர்வுகளையும் ராகு பகவான் கொடுப்பாருங்களாமா. அதனால் ஒன்றும் பாதக நிலைகள் அப்படின்ற மாதிரி எதுவும் இல்லைங்க. ஓரளவுக்கு நம்ம பிரச்சனையிலிருந்து முழுமையாக விடுபட்டு வெளியே வந்துக்கலாங்க. மனித முகமும் பாம்பு உடலும் மனித முகமும் பாம்பு உடலும் பெற்றவர் ராகுங்க. பாம்பு முகமும் மனித உடலும் பெற்றவர் கேதுங்க. ராகுவனுடைய பிற பெயர்கள், ராகுக்கு எத்தனை பெயர் இருக்குன்னு பார்க்கணும்னா கரும்பாம்பு, நஞ்சு, மதிப்பகை. கேதுவனுடைய பெயர் பெயர்கள் செம்பாம்பு, கதிர்பகை, சிசு, நாணம், நாணி, சிகி, நாணி. ராகுவினுடைய மனைவி பெயர்கள் சித்திரலேக்கை, சிம்சி, மகன் வந்து அமுத கடிகன். கேதுனுடைய மனைவி பிள்ளைகள் பெயர் சித்திரலேகா, மகன் வந்து அமிருத்யோ.
ஸோ ராகு திசை வரும்போது பெரும் யோகத்தை கொடுக்கக்கூடிய நிலைகள்ன்றது கண்டிப்பாக நடக்குமானா நடக்குங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். பெரும் யோக பாக்கியங்களை வந்து இவர் கொடுப்பாருங்க. அதனால் ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. துளாராசி, கன்னிராசி, தனுசு ராசிங்க. இந்த ராசிக்கெல்லாம் ஒரு அற்புத யோகங்களை கொடுக்குற ஒரு நிலைகள் வருமானா கண்டிப்பாக வருங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. பன்னெண்டு ராசிக்கு உண்டான பலன்களை நம்ம பார்த்துடலாங்க. மேச ராசிங்க, மேடன் அப்படின்னு சொல்லக்கூடிய மேச ராசி ராகு வரும்போது, ராகு வரும் இடம் லாபஸ்தானம், நாளும் இனி உயரும், வருமானங்கள் பெருகும். இதுவரை உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் அமர்ந்து தன் வீண் விரயத்தை கொடுத்து வந்த ராகு பகவான் இனி பதினொன்றாம் இடத்துல வந்து வராப்பிடிங்க. பதினொன்றாம் இடத்துல வர்றதுங்க கேது ஐந்தாம் பாவத்தில் வராப்பிடிங்க. சொந்த ஊரில் இடம் வாங்குற வாய்ப்பு கொடுக்குங்க, பூமிமான யோகத்தை கொடுத்து போடுங்க, வெளிநாட்டுக்கு போகிற யோகத்தையும் தாட்டி விடுவா அப்படிங்களாம்மா. இங்கே வந்து ராகு உங்களுக்கு கொடுப்பா அப்படிங்க. கேதுவுனால பொன்பொருள் சேர்க்கைகள் உண்டாகும், பதவி உயர்வுகளை கொடுக்குங்க. அக்டோபர் மாதத்துக்கு அப்புறம் இன்னும் நல்லா இருக்குங்க. ராகு செல்வ வளங்களும் கேதுவால் பணி சிறக்கும் வாய்ப்புகளும் பதவி உயர்வுகளும் கொடுப்பாருங்களாம்மா. பயப்பட வேண்டாங்க. வாய்ப்பு இருந்தால் காளஹஸ்தி ஒரு முறை போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் தடைப்பட்ட காரியங்கள் கண்டிப்பாக கை கொடுக்குங்க, பயப்பட வேண்டாங்க. விருஷப ராசிங்க, அதாவது ரிஷபன்னு சொல்லக்கூடிய விருஷப ராசி. இப்போ வந்து பத்தாம் இடத்துல ராகு வரா அப்படிங்க. ராகு வந்தால் தொகையால் சொத்து வாங்குவீங்க. பத்தில் ராகு வந்தால் அதாவது தொகையால் சொத்து வாங்குவீங்க, நல்ல பணக்காசுகள் சேர்ந்துருங்களாமா. சரி, சொத்து வாங்குற யோகத்தை கொடுப்பாருங்களாமா. இருபத்தாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மர்க்கா வந்து ஜீவனஸ்தானத்தில் வர்றதுனாலையும் வெற்றி, திடீர் யோகம், திடீர் முன்னேற்றம், வேலைக்கோசர் எதிர்பார்த்துட்டு வேலை வாய்ப்பு, திருமண யோகங்கள், ஸோ வீடு கட்டும் நிலைகள், இது வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் அத்தனையும் முடியக்கூடிய அமைப்புகள், முன்னேற்றமான நிலைகள், குடும்பத்தில் இருந்த கூச்சல் குழப்பங்கள் விளங்கி குடும்ப ஒற்றுமை பெறக்கூடிய நிலைகள், இது எல்லாமே தாட்டி விடும் அப்படிங்களாமா. நாலு இடத்துல கேது இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. தாயாருடைய உடல்நிலை பாதிக்கும், தாயாருக்கு நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளும் கொடுத்து போடுங்க. கொஞ்சம் கவனமாக இருந்து தாயார் பார்த்துக்கோணுங்க. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் ஒரு சில இதில் கொஞ்சம் சலசலப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் ஓரளவுக்கு சரி கட்டி போகிற நிலைகள் இருக்கும். சங்கட சதுர்த்தி அன்னைக்கு, சதுர்தசி திதி அன்னைக்கு விநாயகர் வழிபாடு வச்சு போடுங்க, வாழ்க்கை ஜம்முன்னு இருக்குங்க. மிதுன ராசிங்க, ஒன்பதாம் இடத்துக்கு வராப்பிடிங்க ராகு. பொன்பொருள் சேர்க்கை குவியும், ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. இதுவரை தொழிலில் இருந்த குழப்ப நிலைகளும் வந்து மாற்றி விட்ருவோம் அப்படிங்க. ஏற்ற இறக்கங்களாக இருந்தது இல்லையா, இது வரைக்குமே உங்களுக்கு தொழில் ஒரு நிலையாக இல்லாமல் ஏற்ற இறக்கங்கள் இருந்தது, அந்த நிலையை மாற்றி போடுவோம் அப்படிங்க. ராகு இனி ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்தை வந்து பார்க்கறதுனால சிறப்பு அடைக்கும் நிலைகளும், தந்தையால் ஆதாயங்களும், தந்தையால் ஒரு சில நேரங்களில் மனஸ்தாபங்கள்ன்றது ஏற்படுத்தி கொடுப்பாருங்களாமா. கேது மூணாம் இடத்துல இருக்கிறதுனால சகோதர சகோதரி வழியில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோணுங்க. பல வழிகள் நன்மைகள்னாலும் இந்த வருமானங்களை பற்றாக்குறை அகண்டு போயிடுங்க. தம்பதியர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ்ந்துக்கோணுங்க. கொஞ்சம் இந்த ராகு கேது மிதுன ராசிக்கு கொஞ்சம் சரிப்பட்டு வராமல் இருக்கா அப்படிங்க. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோணுங்க. குடும்ப விஷயங்கள் வந்து வேறு நபர்களிடம் சொல்ல வேண்டாங்க.
மனைவி பற்றி அம்மாவை பற்றி வேறு இடத்துல சொன்னீங்கன்னா அதனால் ஒரு குழப்ப சங்கட்டங்கள் வருங்க. எதிர்காலத்தில் நீங்கள் திட்டமிட்டு இருக்கிற கனவுகளும் வெளிநாட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கை கொடுக்குற அமைப்புகளும் இந்த ராகு கேதுவால் உங்களுக்கு இந்த வருஷம் ஏற்படுங்க. எடுத்த முயற்சியில் வெற்றி கொடுப்பா அப்படிங்களாமா, ஒன்றும் பயப்பட வேண்டாம். லட்சுமி நரசிம்மரை வணங்கணுங்க மிதுன ராசிக்காரங்க. லட்சுமி நரசிம்மர் நரசிம்மரை வணங்கி போட்டிங்கன்னா வாழ்க்கையில் முன்னேற்றம்ன்ற நிலைகளை அடைஞ்சு போடுவீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. கடகராசிக்கு இந்த ராகு கேது பயிற்சி எட்டாம் இடத்துக்கு போகிறோம் அப்படிங்க. எட்டாம் இடத்துல ராகு போகிறதுனால ஆரோக்கியத்தில் கண்ணு வைக்கணுங்க. ரெண்டில் கேது இருக்கிறதுனால கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களை குழப்பம் இருக்குங்க, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோணுங்க. ஒன்றாண்டு காலங்கள் தன்னுடைய பலன்களையும் அந்த இடத்துல இருந்து நல்லபடியாக கொடுப்பா அப்படிங்களாமா, ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. மறைந்த ராகு நிறைந்த பலன்களை கொடுப்பா அப்படிங்க, ஒன்றும் பயப்படுவாங்க. எதிர்மறை சிந்தனைகள் வருங்க. அவ்வப்போது தேவையில்லாத மனக்கவலைகள் குழப்பங்கள் மனதுக்குள்ளே ஊடுருவி போயிடுங்க. அதனால் அதையே நினச்சி போட்டு ஒன்றும் கவலைப்பட வேண்டாங்க. வாய்ப்பு இருந்தால் பக்கம் இருக்கிற புத்து கோயிலுக்கு போயிட்டு பாம்பு பாம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த புத்துக்கு பால் ஊற்றி வழிபாடு வச்சு போட்டுவாங்க. வெள்ளிக்கிழமை காலையில் பத்து டு பன்னெண்டு ராகு காலத்தில் செஞ்சுக்கோணுங்க. இந்த மாதிரி செஞ்சு போட்டிங்கன்னா கொஞ்சம் பாதக நிலைகள்ன்றது மாறுங்க. உடன்பிறப்புகளால் கொஞ்சம் சங்கட்டங்கள்ன்றது ஏற்படுத்தி கொடுக்குங்க. அதே உடன்பிறப்புகளால் முன்னேற்றங்கள்ன்றது கொடுக்குங்களாமா. இந்த ரெண்டுமே வந்து உடன்பிறப்புகளாலே நடக்கும் அப்படின்னு சொல்கிறேன் அப்படிங்க. இந்த வருஷம் ராகு கேது பயிற்சி கார் வாங்க யோகங்களும் சொத்து சேர்க்கை நிலைகளும் கடகராசிக்கு கொடுப்பா அப்படிங்களாமா. சகோதரன் சகோதரி வழியில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்க. மற்றபடி ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. அக்டோபருக்கு பின்னாடி இருந்து நல்லா இருக்குன்னு சொல்லுதுங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. ஆலங்கு ஒரு வாட்டி வாய்ப்பு இருந்தால் குருவித்துறை அல்லது ஆலங்குடிக்கு போயிட்டு வாங்க, வாழ்க்கையில் மாற்றங்கள் கொடுப்பா அப்படிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிங்க. ஏழாம் இடத்துக்கு ராகு வரா அப்படிங்க. ஆல்ரெடி ஏழாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் வேலைக்கு போட்டு அப்புறம் எட்டாம் இடத்துக்கு வந்துட்டா அப்படிங்களாமா. இப்போ இவர் எட்டாம் இடத்துக்கு வந்து ஏழாம் இடம் காலியாக இருக்குதுன்னு இப்போ இவர் வந்து புல் பண்ணுறாருங்க. அப்புறம் சிம்மராசிக்கு ராகு ஏழாம் இடத்துல வர்றதுனால கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் அந்த மாதிரி கொஞ்சம் கொடுப்பா அப்படிங்க. கவனமாக இருக்கணும். நண்பர்கள் வழியில் ஆல்ரெடி பிரச்சனையாக தான் இருந்தீங்க ரெண்டு ஆண்டு காலங்கள். இனிமே அந்த ரெண்டு ஆண்டு காலங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அவமானத்தையும் கொடுப்பா அப்படிங்களாமா, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். இங்கே ராகுக்கு எது பயிற்சியும் சரியில்லைங்க. சனி பயிற்சியும் வந்து சிம்மராசிக்கு சரியில்லைங்க. மிக மிக கவனமாக இருக்கணுங்க. கா கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போய்க்கோணுங்க. யாரிடமும் சொந்த பந்துகளிடம் பிள்ளைகளுக்கோ மற்றவர்களுக்கோ உடன்பிறப்புகளுக்கோ எந்த அட்வைஸ் புத்திமதிகளும் சொல்ல வேண்டாங்க. நீங்கள் உண்டு வேலை உண்டுன்னு இருங்க. வயதானவர்களும் பக்கம் இருக்கிற விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு விநாயகர் வழிபாடு வச்சு போட்டுவாங்க. அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்களை வாங்கி கொடுத்து போடுங்க. மங்கள பொருள்களால் கொடுக்க வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள்ன்றது முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. எதிர்பாராத நல்ல வாய்ப்புகள் முன்னேற்றங்களும் கொடுப்பா அப்படிங்களாமா, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோணுங்க. இல்லைனா கோர்ட்டு கேஸ் அவமான நிலைகளை சந்திச்சு போடுவீங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அஷ்டமத்து சனியால் நிம்மதி குறைங்க, ஆரோக்கிய பாதிப்புகள் வருங்க. கொஞ்சம் நிம்மதியாக இருந்து செலவு பண்ணிக்கணுங்க. சூரிய பகவானை வழிபாடு வச்சு போடுங்க.
துவாக்கரா நமசாம்பியாம் பாவகியான இந்திர மருகையும் பத்னி சாயா சமேத சூரிய நாராயண பரபிரம்மனே நமகா அப்படின்னு சொல்லி போட்டு சூரிய நமஸ்காரம் பண்ணிக்கும் போது அந்த கால்வலி தலைவலி போன்ற பிரச்சனைகள் விலகுங்க. இதை செஞ்சு போடுங்க, ஜம்முன்னு இருப்பீங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னியாராசிங்க. கன்னியாராசிக்கு ஆறாம் இடத்துக்கு வர அப்படிங்க ராகு. இனி யோகமான காலங்கள், மகா மகாலட்சுமி யோகத்தை கொடுப்பா அப்படிங்களாமா. ராகு உங்கள் சுய ஜாதகத்தில் மேசம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், ரிஷபம் இந்த மாதிரி வீட்டில் இருக்கணுங்க. இருந்தால் அற்புத பலன்கள் இந்த ஒரு ஒன்றரை இப்போ பதினெட்டு மாதங்களுக்கு அவர் கொடுப்பா அப்படிங்க. கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனையை கொடுத்துருப்பாருங்க. வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கும். இதுவரை ராகுவால் குடும்ப பிரச்சனைகள் இருந்துச்சு, அந்த குடும்ப பிரச்சனைகள் விலகுங்க. ஸோ அதாவது கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படணும். கேதுவால் ஏதாவது இந்த கன்னியாராசிக்காரர்களுக்கு ஆப்ரேஷனோ, நெஞ்சு வலி, ஆர்ட் சம்மந்தமான பிரச்சனைகளோ வர வாய்ப்புகள் உண்டு. ரண சிகிச்சைகள் ஏற்படும்னு சொல்லுதுங்க. கன்னியாராசிக்காரங்களுக்கு கவனமாக இருக்கணும். கன்னியாராசிக்காரங்களுக்கு குடும்பத்தில் ஒரு பெருசாக ஒரு நிம்மதி இருக்காதுங்க. அவங்கள யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஸோ அவங்களுடைய உழைப்பு கஷ்டங்கள் போகும்போதே அவங்கள வந்து புரிஞ்சுக்கிறத, சாப்பிட்டியா நல்லா இருக்கியான்னு கேட்கறதுக்கு கூட ஒரு ஆள் இருக்காதுங்க. ஓடி ஓடி உழைப்பாங்க, எல்லாத்துக்கும் நல்லது செய்வாங்க. என்ன அதீத அறிவு புத்திசாலித்தனங்களை பெற்றவங்க மற்றவங்களுடைய பேச்சுக்களை கேட்க மாட்டா அப்படிங்க. ஆனால் சரியான முறையில் நடப்பாங்க, அது மற்றவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஒரு டாமினேட் பண்ணுற மாதிரி அடுத்தவங்களுக்கு தோணுங்க. ஸோ இருந்து இல்லாத நிலைகள், இல்லாத இருந்து அனுபவிக்கிற நிலைகளும் மாறி அவங்களுக்கு கிடைச்சி போடுங்க. அதனால் கொஞ்சம் நான் கவனமாக இருக்கணுங்க. ராகுவால் ஆதாயம் கொடுக்கும், கேதுவால் விரயத்தையும் கொடுக்குங்க. இங்கே ராகு ஒரு புறம் கன்னியாராசி கொடுக்குற அப்படிங்க, கேது ஒரு புறம் கெடுத்து போடுவா அப்படிங்க, பார்த்துக்கோணுங்க. அதே மாதிரி ரெண்டுமே இருந்தாலும் சமாளித்து போடுவாங்க. பெண்ணிடம் கொஞ்சம் கவனமாக பழகணுங்க. சிறு பெண்களிடம் வந்து சகவாசங்கள் கொடுக்குங்க, கவனமாக இருந்துக்கணும். புதன்கிழமை பெருமாள் வழிபாடு வச்சுக்கோணுங்க. சங்கடகர சதுர்த்தியில் விநாயகர் வழிபாடு வச்சுக்கும் போது இவருடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றது உங்களுக்கு கொடுக்குமான கண்டிப்பாக கொடுக்குங்க, பயப்பட வேண்டாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா துளாராசிங்க. துளாராசி வந்து பார்த்திங்கன்னா நீதி நேர்மைக்கு கட்டுப்பட்டவங்க, ஸ்ட்ரைட் ஃபார்வேர்டுங்க. எதாக இருந்தாலும் யாராக இருந்தாலுமே மூஞ்சில் அடிச்ச மாதிரி பேச்சு போடுவாங்க. கவனமாக இருக்கணுங்க. எங்கிட்ட பேசும்போது கொஞ்சம் யோசனை பண்ணி பேசணுங்க. அதே மாதிரி சுவாதி நட்சத்திரக்காரர்கிட்டலாம் மிக மிக கவனமாக இருக்கணுங்க. ஸோ இவர்கள் வந்து அவர் சீக்கிரம் ஒரு யாராவது ஒருத்தர் கெடுதல் பண்ணி போட்டாங்கன்னா அவர் மறக்கவே மாட்டாங்க சுவாதியை பொறுத்த வரைக்குமே. அதனால் இவர்களிடம் கரெக்டாக நடந்துக்குன்னா அவங்களும் கரெக்டாக இருப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. பஞ்சமஸ்தானத்துக்கு வர அப்படிங்க. ராகு வந்து ஐந்தாம் இடம்னு சொல்லக்கூடிய பஞ்சமஸ்தானத்துக்கு வர வரதுனால தன் பிள்ளைகள் மீது ஒரு கண்ணு வைக்கணுங்க. பிள்ளைகளை வந்து கண்காணிக்கணுங்க. கொஞ்சம் நெஞ்சுக்கு நிம்மதின்ற நிலைகள் கொடுப்பாருங்க. பிள்ளைகள் வழியில் கவனம் தேவைங்க. பிள்ளைகளால் பிரச்சனைகளும் படிப்பு சம்மந்தமான விஷயங்களை கவனமாக இருக்கணுங்க. கேது வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கா அப்படிங்க. இது வரைக்கும் தொழில் இருந்த பத்தில் உட்காந்து தொழில் பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்தவருங்க. தொழில் நடக்குமா நடக்காத பல பேர்லாம் தொழிலே இல்லாமல் இருப்பாங்க. தொழில் விட்டு போட்டு வர நிலைகள் இருக்கும். அதெல்லாம் மாறிங்க. பதினொன்றாம் இடத்துக்கு கேது வரதுனால தொழில் முன்னேற்றம் இருக்குங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாங்க.
திருப்திகரமாக இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை பலப்படுங்க. கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறைச்சி போடுவா அப்படிங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. தாய் வழி உறவுகள் மூலியமாக ஆதாயத்தை கொடுத்து போடுவா அப்படிங்க. துளாராசிக்கு வெள்ளிக்கிழமை நாட்களில் விரதம் இருந்து புற்று கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு நிலைகள்ன்றது துளாராசிக்காரங்க அடிச்சு போடுவீங்க. ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. அடுத்து விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துக்கு வரா அப்படிங்க. ராகு சுகஸ்தானத்துக்கு வரா அப்படிங்க. நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வண்டி வாகனம், வீடு அமைப்புகள், கல்வி நிலைகளை பார்க்கறது நான்காம் இடங்க. இந்த நான்காம் இடத்துக்கு ராகு வர்றதுனால தாயாருடைய உடல்நிலை கவனமாக இருக்கணுங்க. பதினொன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு மறுக்கா குருவு வந்து எட்டாம் இடத்துக்கு வர அப்படிங்க. அப்புறம் தந்தையார் உடல்நிலையும் தாயாருடைய உடல்நிலையும் இந்த ஆண்டு கொஞ்சம் கடுமையாகவே பாதிக்கிற வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்து அவருடைய உடல்நிலைகளை நம்ம கவனம் செலுத்தணுங்க. ஸோ அவங்கள பார்த்துக்கோணுங்க. அவங்களுக்கு தேவையானதை நம்ம பூர்த்தி பண்ணி கொடுக்கணுங்க. தந்தையார் உடல்நிலைகள் பாதிக்குங்க. கொஞ்சம் கவனம் தேவைங்க. கோவத்தை குறைச்சிக்கோணுங்க. விருச்சிக ராசிக்காரங்க குடும்பத்தில் கோவத்தை குறைச்சிக்கோணும். ஆல்ரெடி குரு எட்டாம் இடத்துக்கு போகிறாருங்க. கணவன் மனைவிக்குள்ள வீண் பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், தொழிலில் பாதிப்புகள், தொழில் அவமானங்கள், தொழிலை விடும் நிலைகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருந்துக்கோணுங்க. அடுத்த மாதத்துலேருந்து குருவனுடைய பார்வையும் சரியில்லாமல் விருச்சிகத்துக்கு இருக்கிறதுனால கவனமாக இருக்கணுங்க. இங்கே விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாம் இடத்துல கேது உட்கார்ற அப்படிங்க. தொழிலில் சங்கடங்கள் இருக்கும். உங்கள் சுகஸ்தானத்தில் வந்து ராகு இருக்கிறதுனால ஒரு டைம் போல் ஒரு டைம் உங்களுக்கு உடல் உபாதைகள் இருக்குங்க, பாதிப்புகள் இருக்கும். சிவ வழிபாடு எடுத்துக்கோணுங்க. பிரதோஷ வழிபாடுகள் எடுத்துக்கும் போது வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு நிலைகளை கொடுக்குங்க. அடுத்து தனுசு ராசிங்க. தனு ராசிக்கு வந்து மூணாம் இடத்துல ராகு வர அப்படிங்க. முன்னேற்றம் கொடுப்பா அப்படிங்க. கொஞ்சம் முடக்கி போட்டு அப்புறம் எடுத்து விடுவா அப்படிங்க. அதுவும் ஜெயிச்சு போடலாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாம். சகோதரன் சகோதரி இல்லையே சகோதரன் சகோதரி வழியில் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டுக்கோணுங்க. அந்த மாதிரி பண்ணி போட்டிங்கன்னா பாதிப்பு இல்லைங்க. சற்று தடுமாற்றங்களும் கொடுப்பா அப்படிங்களாமா. கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்பட்டுக்கோணுங்க. ஒளிமயமான எதிர்காலத்தையும் கொடுத்து போடுவா அப்படிங்க. குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்தி போடுவா அப்படிங்க. கணவன் நெருக்கங்கள் கொடுத்து போடுவா அப்படிங்க. பயப்பட வேண்டாங்க. சொத்து வாங்க யோக நிலைகளும் தாட்டுவா அப்படிங்க. குடும்ப விஷயங்களை வெளிநபர்கிட்ட சொல்லியிருக்க வேண்டாங்க. சனி பெயர்ச்சிக்கு பின்னால் கூடுதல் விரயங்களை சந்திக்கிற நிலைகள் கொடுக்கும். கவனம் தனுங்க. திசை மாதிரி தென்முக கடவுளை ஒரு முறை வழிபாடு வச்சுக்கோங்க. முடிஞ்ச ஆலங்குடிக்கு போயிட்டு வாங்க. வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு நிலைகள் கொடுத்து போடுங்க. பயப்பட வேண்டாங்க. அடுத்து வந்து மகர ராசிங்க. ரெண்டில் ராகு வர அப்படிங்க. குடும்பஸ்தானத்துக்கு வர அப்படிங்க. ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம், கல்விஸ்தானம், வாக்குஸ்தானத்துக்கு ராகு வரதுனால கவனமாக இருக்கணுங்க. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள விட்டு கொடுத்து போகணுங்க. குடும்பத்தாரிடமும் விட்டு கொடுத்து போகணுங்க. ஸோ உறவுகள் மத்தியில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஆல்ரெடி மூன்று வருஷமாக மகர ராசிக்காரங்க பல அவமானங்கள், இன்னல்கள், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், சகோதரன் சகோதரி, கூட பிறந்தவர்கள், மாமனார் மாமியார், நாத்தனார் கொழுந்தியார் எல்லா உறவிடத்திலும் பிரச்சனைகள் கொடுத்துருக்கும். உடல் உபாதைகள், நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், ஸ்கின் அலர்ஜி போன்ற பிரச்சனைகள் இது அத்தனையுமே போயிட்டுருக்குது. இவர் என்னென்னா சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்கலன்ற மாதிரி இங்கே சனி விலகிட்டா அப்படிங்க. முதல்ல உங்களுக்கு ஏழரை நாட்டம் சனி விலகி போயிட்டா அப்படிங்க.
விலைக்கு போனாலும் இங்கே ராகு கேது உங்களை லாக் பண்ணுறாங்க. பற்றாக்குறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவும் உங்களுக்கு பதினொன்று அஞ்சுக்கு மறுக்கா வந்து ஆறாம் இடத்துக்கு வர அப்படிங்கிற ருணரோக சத்துரு ஸ்தானத்தில் வரதுனால உடல் உபாதைகளை கொடுக்கும். ஸோ நாயினால் ஒரு பாதிப்பு இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோணுங்க. சோர்வு, வசதி, சோம்பல், தலைச்சுற்று, மயக்கம் போன்ற பிரச்சனைகள் கொடுப்பா அப்படிங்க. ஒரு முறை வாய்ப்பு இருந்தால் திருப்பாம்பூர் போயிட்டு வாங்க, இல்லை அல்லது காளஹஸ்தி போயிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றமான ஒரு நிலைகளை கொடுக்கும். நரம்பு சம்மந்தமான பிரச்சனைகளை கேது கொடுத்து போடுவோம் அப்படிங்க. கவனமாக இருந்து செயல்பட்டுக்கோணுங்க. அடுத்து கும்பராசிங்க. ஜன்மராகுங்க. பற்றாக்குறைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதச்சனி ஒரு புறம் போயிட்டுருக்கு அப்படிங்க. அவர் ஒன்றும் பாதகத்தை பண்ண மாட்டா அப்படிங்க. இங்கே ராகு ஜென்மத்தில் இருக்கிறதுனால ஒரு டைம் மாதிரி ஒரு டைம் இருக்க மாட்டீங்க. திடீர்னு நல்லா இருப்பீங்க, திடீர்னு டென்ஷன் ஆகி போடுவீங்க. ஸோ இந்த அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குற மாதிரி ஆகி போடுங்க. திடீர் உடல்நிலையில் மாற்றங்கள் கொடுப்பாருங்க. இடமாற்றம், உத்தியோக மாற்றம் இந்த மாதிரி கொடுப்போம் அப்படிங்க. ஊர் மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். கணவனுக்குள்ள இருந்து பிரச்சனைகள் விலகுங்க. இங்கே ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் நன்மைகள் இருந்தாலும் யோசித்து செயல்படணுங்க. ஜென்ம ராகுவால் சிறப்புகள் வந்து சேரும். சப்தமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேதுருவால் சச்சரவுகள் கொடுப்பாருங்களாமா. அதனால் ராகு கேது வாரந்தோறும் வழிபாடு வச்சுக்கோணுங்க. அனுமான் வழிபாடு சனிக்கிழமை நாட்களில் வச்சு போடுறது வாழ்க்கையில் அற்புதமான முன்னேற்றங்களை கொடுப்பா அப்படிங்களாமா கும்பத்துக்குங்க. மீனராசிங்க. மீனராசி பொறுத்த வரைக்கும் ராகு வந்து ராகுவிடம் விரயத்தை கொடுப்பா அப்படிங்களாமா. பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கான். பன்னெண்டாம் இடம் அயனம் போஜனம் படுக்கை ஸ்தானத்தில் ராகு இருக்கிறதுனால நேரத்துக்கு தூக்கம், நேரத்துக்கு சாப்பாடு, கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் கருத்து மோதல்கள் அந்த மாதிரி கொடுத்து போடுவோம் அப்படிங்கிற ராகு கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படணுங்க, விட்டு கொடுத்து போகணுங்க. ஸோ இந்த மாதிரி செயல்பட்டிங்கன்னா பாதிப்பில் தூக்கமின்மை கொடுக்குங்க. கொஞ்சம் தியானம் அந்த மாதிரி மெடிடேஷன் பண்ணி போட்டு தூங்குங்க. ஸோ தூங்குறதுக்கு முன்னாடி விநாயகர் வழிபாடு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு துதிகளை சொல்லி போட்டு தூங்கணுங்க. அதே மாதிரி சொத்து பிரச்சனைகள் கொடுப்பாருங்க. வாங்கிய சொத்துக்களால் பாதிப்புகள் கொடுப்பாங்க அப்படி நீங்கள் ஏதாவது ஒரு சொத்துக்களை வாங்கியிருந்தாலும் மீண்டும் அந்த சொத்துக்களை அடமானம் வைக்கவோ இல்லை வேறு ஏதாவது பாதக நிலைகளுக்கும் தாட்டி விட்டுரும் அப்படிங்களாமா கவனம் இருக்கணுங்க. ஒரு புறம் குரு சரியில்லாமல் இருந்தாலுமே சனி பகவான் ஜென்மத்தில் இருப்பது இருந்தாலும் அது ஒரு பாதக நிலைகள் கொடுப்பார் அப்படிங்களாமா. உச்சம் பெற்ற குருவால் உன்னத நிலைகள் கொடுப்பாருங்க. விரயராகுவாலும் ஆறாம் இடத்துக்கு ஏதுவாலுமே கெட்ட கனவுகள், நரம்பு பிரச்சனைகள் போன்ற உபாதைகளை கொடுப்பாருங்க. இருந்தாலும் சமாளித்து போடுவீங்க, ஒன்றும் பயப்பட வேண்டாங்க. உடல் ஆரோக்கியத்தில் ஒரு கண்ணு வைக்கணுங்க. அஷ்டமாதிபதியத்துக்கும் இந்த பாதகத்தை கொடுப்பாருங்களாமா. அதனால் தேய்பிற வரக்கூடிய அஷ்டமி திதியில் பைரவருக்கு ஓம் திகம்பராய வித்மகே தீர்க்கசிஷ்ணாய தீமகி தன்னோ பைரவ பிரசோதயாத் இந்த மந்திரங்களை சொல்லு. ரெண்டு நெய் தீபம் ஏற்றி பதினேழு சு ப பதினேழு சுற்று வந்து பைரவர் சுற்றி வரணுங்க. ஸோ கடன் பிரச்சனையும் குறைச்சி போடுவாருங்க. இந்த க சங்கட்டங்கள்லேருந்து உங்களுக்கு வந்து மீனராசிக்காரங்களுக்கு விடுபடுற வாய்ப்பு கொடுப்பா அப்படிங்க. இங்கே ஜென்மசனி ஒரு புறம் போகிறதுனால சனிக்கிழமை நாட்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு வச்சுக்கோணுங்க. தேய்பிற அஷ்டமி தேதியில் பைரவர் வழிபாடு வச்சுக்க வாழ்க்கை முன்னேற்றம் அடைவீங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம். வாழ்க ஜோதிடம்.